இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம மைதா மாவு பிணைஞ்சு வச்சுக்கிருவோம். இப்போ ஈஸ்ட் போட்டுக்கிருவோம். கொஞ்சம் பாலை ஊற்றி நனைய வச்சுக்கிருவோம். பால் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் இது ஊறட்டும். அதுக்கப்புறம் மாவை பிணைஞ்சிக்கிருவோம். இப்போ நமக்கு வந்து நல்லா ஈஸ்ட்டு கரைஞ்சி பொங்கி வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு கால் மணி நேரம் தான் வச்சுருந்தேன். நல்லா பொங்கி நுர வர ஆரம்பிச்சிருச்சு, கரைஞ்சிருச்சு நல்லா. இப்போ வந்து மைதா மாவை போட்டுக்கிறோம். நம்ம மைதா மாவு எவ்வளோ நமக்கு தேவையோ போட்டுக்கிற வேண்டியதான். இவ்வளோ தான் போடணும்னு கணக்கு சொல்ல முடியாது. இப்போ வந்து கொஞ்சம் உப்பு தூள் உப்பு போட்டுக்கிருவோம். ரொம்ப ஒன்றும் போட்டுற வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாக நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிறணும். பிணைஞ்சு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுறணும். அப்போ தான் நல்லா பொசு பொசுன்னு வரும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இது வந்து நம்ம சீனி போடலை. சீனி போட்டு செய்யணும்னா நம்ம பண்ணு செஞ்சோம்னா சீனி போடலாம். இது வந்து நம்ம காரத்தில் செய்கிறதுனால உப்பு மட்டும் போட்டு செய்கிறேன். வேணும்னா நம்ம பட்டர் போட்டு பிணைஞ்சிக்கிறலாம், எண்ணெய் ஊற்றியும் பிணைஞ்சிக்கிறலாம். கையில் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம பிணைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வாசம் இல்லாத எண்ணெயாக நம்ம ஊற்றிக்கிற வேண்டியதான். இதை நல்லா பிணைஞ்சிட்டு பார்ப்போம். நம்ம சிக்கன் வாங்கி நல்லா க எலும்பெல்லாம் எடுத்துட்டு வெறும் கறி மட்டும் நம்ம கழுவி வச்சுருக்கோம். இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஒரு ஒன்று ரெண்டாக ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு எதில் எதெல்லாம் இருக்கிற அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிடுவோம். தண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாது. நம்ம சிக்கனை வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி கொல கொலன்னு ஆக்கிடக்கூடாது, கூழ் மாதிரி. இப்படி வந்து ஒன்று ரெண்டாக நம்ம இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கும் போது நல்லா இதில் இதெல்லாம் வந்துடும். நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கொஞ்சம் பெரிய சீரகம் போட்டுக்கிறோம். பெரிய சீரகம் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். நம்ம வந்து வெள்ளைப்பூடு திருவி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிறோம். இது வந்து இஞ்சி அரைச்சி நம்ம வந்து போடலாம். அரைச்சி போட்டோம்னா நமக்கு வந்து பாத்திரத்தில் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் இப்படி திருவி போட்டு வெங்காயம் வதக்கும் போது இப்படியே வதக்கிடுவோம். இது ஓரளவு நமக்கு வதங்கின உடனே அந்த ஒரு வாடை வரும். அந்த நேரத்தில் நம்ம காயை போடுவோம். இப்போ வந்து நம்ம கேரட்டை போடுவோம். இது ஒரு பாதி வேக்காடு வேகிற அளவுக்கு விட்டுறணும். இப்போ வந்து குடமிளகா வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். குடமிளகாலாம் வந்து நம்ம ரொம்ப வதக்க வேண்டாம், ஓரளவு வதக்கினாலே போதும். இப்போ நம்ம கோசு வெட்டி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். இது இந்த காய் எல்லாமே ஒரு அரை வேக்காடு, பாதி வேக்காடு வந்து வரணும். இப்போ இது தக்கன கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம், தூள் உப்பு. தண்ணி நம்ம எதுவும் தெளிக்க வேண்டாம், இதில் உள்ள தண்ணியே போதும். இப்போ இந்த காய் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமலே ஒரு பாதி வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சிக்கனை போடுவோம். சிக்கனை அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுவோம். ஏன்னா சிக்கனை வதக்கிட்டு தான் நீங்கள் வந்து காயை போடணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த காய் வந்து வேகிறதுக்குள்ளே இது வந்துடும். ஏன்னா நம்ம வந்து அரைச்சிட்டோம்ல, சீக்கிரமே வெந்துடும். காய் வேகிற வேக்காட்டை விட சீக்கிரம் வெந்துடும் இந்த சிக்கனு. நம்ம அந்த காய் எல்லாம் அதில் படுற மாதிரி போட்டு கெட்டிக்கிறோம். உப்பு வந்து நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து தான் போட்டிருக்கோம். இந்த சிக்கனுக்கு காய்க்கெல்லாம் சேர்த்து தான் போட்டிருக்கோம். சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு காணலைன்னா நம்ம தூள் உப்பு போட்டுக்கிடுவோம். சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும், அதுலேயே இந்த காய் வெந்துடும். நமக்கு வந்து தண்ணியை ரொம்ப ஊற்றி வேக வைக்கணும்னு தேவையில்லை. கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா தூள் தூளாக காயோட காயாக அந்த சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. தண்ணி நம்ம ஒரு பொட்டு ஊற்றலை. அந்த சிக்கனில் உள்ள தண்ணிக்கும் இந்த காயில் உள்ள தண்ணியுமே சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. நமக்கு இது வந்து எண்ணெயும் ரொம்ப ஊற்றக்கூடாது. எண்ணெய் ரொம்ப ஊற்றினாலும் நம்ம செய்யும்போது அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு அந்த மாவை விட்டு வெளியில் வந்துடும். அதனால நம்ம எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் வச்சுருக்கணும், நான் சின்ன பாத்திரத்தில் வச்சுட்டேன். சரியாக தான் வருது. காரத்துக்கு சில்லி பிளேஸ் போடுவோம், கொஞ்சம் போட்டுக்கணும் காரத்துக்கு. ரொம்பையும் நம்ம போட்டுற வேண்டாம், ஓரளவு இந்த உரப்பே போதும். நம்ம கொஞ்சம் கறி மசாலா பொடி போட்டுக்கிடுவோம். இது வந்து சிக்கன் பொடி, நமக்கு வந்து உரப்புக்கும் கொஞ்சம் மணமாகவும் இருக்கும். நம்ம சிக்கன் போட்டிருக்கோம்ல, இதுக்கு வந்து இது நல்லா மணக்கும். கறி மசாலா பொடி நம்ம போட்டிருக்கோம். வேறு பட்டை கிராம்பு எதுவும் போடலை, ஏன்னா நம்ம காயெல்லாம் போட்டிருக்கிறதுனால அதெல்லாம் போடலை. இது போட்டாலே போதும். இது எல்லாம் நமக்கு ஒன்று சேர்ந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் சரியாக போகும். நம்ம இன்னும் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமலே தான் அதை செய்யணும். தண்ணி ஊற்றாமல் மசாலா வாடை வரும்னு நினைப்பீங்க. தண்ணி ஊற்றாட்டாலும் மசாலா வாடையெல்லாம் வராது. ஏன்னா இந்த சிக்கன்லேயே நமக்கு வந்து வேகும்போது நிறைய தண்ணியாக வரும், அதுலேயே வெந்துடும்.
நல்லா வெந்துருச்சு. ஒரு பொட்டு நீர் சத்தும் இல்லை, நமக்கு தண்ணியே ஊற்றவே இல்லை. அந்த ஊற்றின எண்ணெயிலையும் அந்த சிக்கனோட தண்ணி சத்துலேயுமே நல்லா காய் எல்லாமே சேர்ந்து வெந்துருச்சு பொழு பொழுன்னு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நல்லா சூடாகவே தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம மயானிஸ் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். இது எல்லாமே ஊற்றிடுவோம். இதை ஊற்றினோம்னா நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா காய் சூடாக இருக்கும்போதே நம்ம ஊற்றிடுவோம். இது வந்து அப்படியே உருகிரும். இப்போ எல்லாம் அந்த காயில் படுற மாதிரி நம்ம போட்டு கிண்டி வச்சுக்கிறோம். இதை நம்ம ஒரு கால் மணி நேரம் கொஞ்சம் ஆற விடணும். நம்ம கொஞ்சம் போடுறதுக்கு நான் மறந்துட்டேன் இதில். இப்போ வந்து கசூர் மெத்தி போடுவோம். நல்லா ஒரு மணமாக இருக்கும். ஆனால் சூடு இருக்குது இதில், சூடோடு போட்டேன். ஏன்னா இதை வந்து நம்ம காய் வதக்கிட்டு இருக்கும்போதே போட்டிருக்கணும், மறந்துட்டேன். இது கசூரி மெத்தி போடும்போது நல்ல ஒரு ஒரு மணம் கொடுக்கும். கறி மசாலா பட்டை பொடி இதெல்லாம் போட்டால் கூட அந்த மணம் இருக்காது. ஒரு வித்தியாசமான ஒரு மணமாக இருக்கும். நம்ம மாவை பிணைஞ்சு நம்ம மூடி வச்சுருந்தோம். இப்போ நம்ம எடுத்து பிணைஞ்சு பார்ப்போம். இங்கே நல்லா பொசுன்னு வந்துருச்சு. நல்லா இருக்கு, நல்லா ஊறிடுச்சு. பண்ணுக்கு மாவு பிணைஞ்ச மாதிரி பிணைஞ்சு வச்சுருக்கோம். நல்லா இருந்திருக்கு. ஈஸ்ட் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். நம்ம நிறையா போட்டோம்னா இன்னும் பொசுன்னு பெருசாக பொங்கிட்டு வந்துடும். நமக்கு இப்படி வந்தாலே போதும். நான் பிணைஞ்சு வச்சு ஒரு ஒரு மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ளே இப்படி இருக்குது, நல்லா பஞ்சு போல் இருக்குது. கூட ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுருந்தோம்னா ரொம்ப பாத்திரம் நிறைய பொங்கிட்டு வந்துடும். அதுதான் நான் பெரிய பாத்திரத்திலே பிணைஞ்சேன். நமக்கு நேரம் ஆகுறதுனால சரி சீக்கிரமே சுற்றுவோன்னுட்டு இப்போ அந்த மாவை நான் வந்து நல்லா நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிறோம். இந்த மாவை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ தேய்ச்சிக்கிடுவோம். நம்ம இதுக்கு மாவு போட்டு தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் எண்ணெய் தொட்டு தான் தேய்க்கணும். கல் சின்ன கல்லாக இருக்கிறதுனால கொஞ்சம் தேய்க்க சிரமமாக இருக்குது. ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதில் வச்சு தேய்க்கலாம். ரொம்ப தட்டியாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் நைஸாகவே தேய்க்கணும். நம்ம பூரிக்கு எப்படி தேய்ப்போமோ அந்த மாதிரி தேய்க்கணும். இந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கு மாதிரி இந்த கட்டை அளவுக்கு தேய்ச்சிருக்கோம். இப்போ நம்ம அந்த சிக்கனை அள்ளி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிடுவோம். நம்ம பெரிய சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிருந்தோம்னா அஞ்சு ஆறு வைக்கலாம். இப்போ நம்ம வந்து சின்னதாக தேய்ச்சிருக்கிறதுனால கொஞ்சமாக வைக்கிறோம். இப்போ இன்னும் ஒரு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கோம். அதை அது மேலே போட்டு மூடிடணும்.
கொஞ்சம் கூட இதில் வந்து இடமே இருந்துடக்கூடாது. இடம் இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெயில் போட்டு இதை பொரிக்கும் போது அப்படியே மசாலா ஃபுல்லாக எண்ணெய்க்குள்ள கலண்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறணும். கரெக்டாக அந்த மசாலா நம்ம எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு இப்படி அமுக்கி எடுத்துக்கிறோம். இது அப்படியே இருந்துக்கும். கரெக்டாக வந்து இதில் வெட்டி எடுத்துக்கிறணும். கொஞ்சமாவது நமக்கு பிஞ்சிருச்சுன்னா நமக்கு எண்ணெயில் வந்து கலண்டு நம்ம எண்ணெயை பூராமே மண்டி ஆக்கி விட்டுரும். இதை பூரா அப்படி எடுத்துடணும். இதை நம்ம அப்படி எடுத்து எண்ணெயை காய வச்சு எண்ணெய்க்குள்ளே போடணும். நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிறோம் இந்த மாதிரி. இதை எடுத்து இதில் போடுவோம். எண்ணெய் காஞ்ச பிறகுதான் போடணும். இது வந்து நமக்கு கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சு நம்ம ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வேக வைப்போம். இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டு பார்ப்போம். கொஞ்சம் லேசாக வெந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பி போடணும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும். இது உடஞ்சிருச்சுன்னா எண்ணெய் வந்து நமக்கு கலங்கலாயிரும், வேறு ஒன்றும் ஆகாது. எண்ணெய் கலங்கலாயிருச்சுன்னா அடுத்து நம்ம போடும்போது எண்ணெயை வடிகட்டி அப்புறம் போடணும், இல்லைன்னா நமக்கு புகவாட வர ஆரம்பிச்சிடும். அடுப்பை வந்து நம்ம பாதியாக தான் வச்சுருக்கோம், ரொம்ப அடுப்பை வைக்கலை. இது நல்லா வேகட்டும், எடுத்துக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிறோம். இது எண்ணெயெல்லாம் குடிக்காது. நல்லா அந்த மாதிரி வெந்த உடனே எடுத்துக்கிற வேண்டியதான். நம்ம நல்லா சுட்டு முடிச்சிட்டோம். நல்லா பெருசு பெருசாக நல்லா வந்துருக்கு. எப்படிலாம் சுட்டு கொடுத்தோம்னா நல்லா ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டு ஒரு டீ குடித்தாலே போதும், நல்லாயிருக்கும். உள்ள சிக்கனும் காயும் வச்சுருக்கோம். சிக்கன் மட்டும் வச்சு நம்ம செய்யலாம். இது நான் காய் எல்லா காயும் போட்டிருக்கேன். பிச்சு பார்ப்போம். இங்கே அழகாக இருக்குது, சூடாக இருக்குது. இதில் வந்து நான் மல்லி செடியெலாம் போடலை, பச்சை மிளகாய் இது எதுவுமே போடலை. இது நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இனிப்பு உரப்பு வந்து நமக்கு ரொம்ப தேவைப்படாது. சின்ன பிள்ளைய சாப்பிட்றதுனால உரப்பாக இருந்தால் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.